Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம ராஜேஸ்வரி காண்டியாத்திர விதமாக மல்லி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அது என்ன ஏது அப்படின்ற விஷயத்த வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க. மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரி வாங்க, பிடிக்கலன்னா அப்படியே பாருங்க. என்ன நடக்குதுன்னா, நல்லபடியாக தாலி பிரிச்சு கோக்கிற ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சிச்சுங்க. கடைசி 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 செகண்டில் நம்ம விஜய் வந்து விஜய் வந்து மாசா கிளாஸாக எல்லாம் முடிச்சு கொடுத்துட்டாரு. எல்லாம் எதுக்காக? வெண்பா போட்ட அந்த ஒரு ஃபோன் காலுக்காக தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பெரியம்மாவும் சரி மல்லி எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது, நான் வீட்டுக்கு போகிறேன், நீ பார்த்து பத்திரமா இருன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அவங்கள ஒரு வழியாக நல்லபடியாக பேசி, நீங்கள் தான் இல்லைங்க இல்லைன்னா எனக்கு ஒரு விஷயமே நடந்திருக்காது பெரியம்மா அப்படின்லாம் சொல்லி பாசமலையெல்லாம் பொழிஞ்சு அதுக்கப்புறம் முடிச்சுட்டு அவங்க கிளம்புற அந்த தருணத்துக்கு அப்புறம் தாங்க இந்த சீன் வருது. என்ன நடக்குதுன்னா, நம்ம ராஜேஸ்வரி மல்லிகிட்ட வந்து சண்டை போடலான்ற வெறியோட கோவத்தோட ஆதங்கத்தோட வந்துட்டு இருக்காங்க. அப்படி வர்றப்ப பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி கேஷுவலாக துணி மடித்து வச்சுட்டு இருக்காங்க. இது தெரியாமல் நம்ம ராஜேஸ்வரி நேராக போயிட்டு மல்லிகிட்ட நிற்க, அந்த டைமிங்கில் மல்லி தாலியை ஒரு பக்கம் ஒரு கையில் எடுத்து காட்டிக்கிட்டே, ஏய் பாருடி பாரு தாலி தாலி அப்படின்ற மாதிரி அதை காமிச்சிக்கினே அவங்க பேசிட்டு இருக்காங்க. இது துணி மடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ராஜேஸ்வரி செம்ம காண்டா வராங்க. நான் பார்த்துட்டு தான் தூக்கி காட்டுறான்னு சொல்லி டென்ஷன் டென்ஷனாக வராங்க. இதுக்கப்புறம் தாங்க அவங்க சொல்கிறாங்க, மல்லி நீ நினைக்கிறதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கணுன்னே உன் கை ஓங்கிருக்கு, நீ மேலே இருக்குன்னு சொல்லிட்டு ஓவராக சீன் போட்டு இந்த மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காத. ஒரு நாள் என்னோட கையும் ஓங்குடி, அப்படி ஓங்குறப்போ நீ எந்த கையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம மல்லியோ நான் எதுவும் அப்படி நினைக்கவே இல்லைங்க, எல்லாம் தானாக நடக்குது, ஆண்டவன் அருள்வாக்கு, நான் நம்பின சாமி என்னை கைவிடல அப்படின்னு சொல்லி சொல்ல, இதை கேட்ட ராஜேஸ்வரி பத்திக்கு எறிகிறாங்க. அப்படியே தீ மாதிரி தக்க தக்க தக்கன்னு மின்றாங்க. ஏன்னா அவங்க கை தான் ஓங்கல் இல்லை, அதாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம் வாங்க. அவங்க கிட்ட புலம்பிட்டே இருக்காங்க. நம்ம மல்லியோ தாலி எடுத்து காட்டிக்கிற மாதிரியே இப்படி ஆட்டுறாங்க. வேணும்னு ஆட்டுறாங்களா வேணான்னு ஆட்டுறாங்களான்றது பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவங்க எதிர்ச்சியாக பண்ணால் இவங்க வராமல் ரெண்டும் டைமிங் சிங்க் ஆகி மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க ராஜேஸ்வரி செம்ம காண்டாயிட்டு போயிடுறாங்க. ஏன்னா நம்ம இவ்வளோ பிளான் பண்ணமே, ஒரு பக்கம் சாப்பாட்டை கெடுத்தோம், ஒரு பக்கம் ஃபேனில் தூளை கொட்டணும், இன்னொரு பக்கம் தாலியை திருடணும், இன்னொரு பக்கம் மல்லியோட இதை பண்ணோம், எதை பண்ணி எந்த ஒரு இதுவுமே நடக்காமல் போயிடுச்சே, ஐயோ ஆண்டவா அப்படின்னு ஆண்டவரே சொல்கிறாருங்க. எம்மா நீ எல்லாம் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்ட, அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட ராஜேஸ்வரி விட்டுரு அப்படின்னு சொல்லி ஆண்டவனே சொல்லிட்டு ஒரு பக்கம் ஒதுங்கி போக, இன்னொரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி பைத்தியம் மாதிரி முழிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜஸ்ட் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வெண்பா குட்டி இல்லைன்னா உண்மையாக சொல்கிறாங்க, இப்போ கூட இந்த விஷயம் எதுவுமே நடந்திருக்காது. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வரியா இல்லையா, எப்போ வர எப்போ வர அப்படின்னு மாதிரி ஒரு டைலாக்கை விட்டுட்டு, நீ இப்போ வரலன்னா நாளைக்கு என்னை பார்க்கவே முடியாது என் மூஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி ஃபோனை கட் பண்ணலன்னா இப்போ கூட நம்ம விஜய் வந்துட்டு இருக்க மாட்டாருங்க. மெயின் ரீசன் இது. இன்னொரு பக்கம் அவங்க அண்ணா அண்ணி ரெண்டு பேரும் இவங்களுக்காக சாமிக்கு படைச்சி பிரசாதம் கொண்டு வரலன்னா அதுவும் நடந்திருக்காது. இவங்க ரெண்டு பேர் தாங்க இதில் மெயின் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். யாருன்னா இவங்க தான். இது எல்லாருக்கும் டாப்பில் நம்ம பெரியம்மா தான் இருக்காங்க, அவங்கள நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கப்புறம் சைடிங்கில் சொன்னால் இவங்க தாங்க. சைடில் இவங்க தான் வந்து இந்த விஷயத்தை நல்லபடியாக செஞ்சு முடிச்சாங்க. ஸோ என்னுடைய ஆதரவு எல்லாருக்குமே உண்டு. உங்களுக்கும் அவங்களோட ஆதரவு எல்லாம் இருக்கிறது தான். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம மலேசியில் இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது, அடுத்தடுத்த அப்டேட் அண்ட் சுவாரஸ்யமான விஷயத்தை நான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் பண்ணுவது. This is your Arul. Tata, see you, bye.
ம்.